ஓம் சாந்தி. பரமாத்மாவின் தரிசனம் என்ற பெரிய தலைப்பில் பரம்பிதா சிவ பரமாத்மாவுடன் யோக அனுபவத்தில் பிரம்மகுமார் குமாரிகள். தற்காலத்திய மனிதர்கள் விஞ்ஞான சாதனங்கள் மூலமாக மிகுந்த முன்னேற்றம் செய்திருக்கலாம். நீதி மற்றும் ஆன்மீகத்தில் சாதிப்பதற்காக இன்னும் ஏராளமானவை உள்ளன. ஆன்மீக விஷயத்தில் மிகுந்த ஆழத்துடன் அலசி ஆராய்ந்த போதும் நடைமுறை உபயோக வடிவத்தில் அதிக முன்னேற்றம் ஏற்படவில்லை. இந்த பிரச்சனையை நிவர்த்தி செய்ய அல்லது இதன் மீது கவனம் செலுத்தக்கூடிய வழிமுறை தெரியாத காரணத்தால் மனிதர்கள் இருட்டிலேயே இன்னும் துடித்து கொண்டிருக்கிறார்கள். மனிதனால் படைக்கப்பட்ட தர்மங்களின் கொள்கைகளில் உயர்ந்த மற்றும் அதிக அவசியமான இறுதி உண்மை ஒன்றும் உண்டு என்று கருதக்கூடியவர்களுக்கு ஈஸ்வரன் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தில் ஈஸ்வரன் தானே வந்து யோக வழியை காட்டிக் கொண்டிருக்கிறார். இதை குறுகிய காலத்திலேயே கற்றுக்கொண்டு பயிற்சி செய்ய முடியும். விஞ்ஞானத்தின் படிப்பை போலவே திறந்த மனதுடன் பாரபட்சமற்ற புத்தியால் ஈஸ்வரிய கல்வியை கற்க வேண்டும். மனிதனால் படைக்கப்பட்ட தர்ம கொள்கைகளில் இருந்து வேறுபட்ட இந்த உண்மையின் அறிவை ஒரு முறை கற்றாலே இந்த கடைசியான ஆன்மீக உண்மையை அடைய முடியும். ஆனால் அதை அடைவதற்கு ஒரு முறை அனுபவத்துடன் படிக்க வேண்டி இருக்கும். அப்போதுதான் மேலும் ஆர்வமாக படித்து அனுபவம் செய்து கேள்விகள் பதில்கள் மூலம் முழுமையை அடைய முடியும். இந்த உண்மை அனுபவத்தை அடைய நாம் மரணம் வரை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது புதிய வழிகளை உண்டாக்கக்கூடிய வழி அல்ல. இது பழைய பாதைகளின் பெயர்களை கொடுக்கக்கூடிய வழியும் இல்லை. அல்லது வீணான வாத விவாதம் செய்யக்கூடிய அமைப்பும் இது இல்லை. ஆனால் அனைத்து வித தார்மீக போட்டிகளில் இருந்து விலக்கி மேலும் சாதனைகளில் அடங்கியுள்ள குறைகளை மெய்யறிவு மூலம் தீர்த்து வைப்பதற்கான, சாதனைகள் மூலம் வெற்றி அடைவதற்கான ஒரே ஒரு வாழ்க்கை வழி இதுதான். அனுபவம் சாதனைக்கான விதிகள். இறப்பை அடையக்கூடிய தேகம் நான் அல்ல.
விழ வைக்கக்கூடிய தேகம் நான் அல்ல, உயிருள்ள தேகத்தில் வசிக்கக்கூடியவனாக ஆத்மா நான் இருக்கிறேன். நான் தேகம் இல்லை, தேகத்தில் வசிக்கும் சைத்தன்ய ஆத்ம ஜோதியாக நான் இருக்கிறேன். சுயம் பிரகாச ஆத்ம ஜோதி என்றும் அழியாத ஆத்ம ஜோதி, பிறப்பு இறப்பு சக்கரத்தில் தனித்தனியான உடலில் பிரவேசம் செய்யக்கூடிய ஆத்ம ஜோதி, கருணை சொரூப ஆத்ம ஜோதி, ஞான சொரூப ஆத்ம ஜோதி, அன்பு சொரூப ஆத்ம ஜோதியாக இருக்கிறேன். மனம் புத்தியால் சுய நினைவு மெய்மறந்த நிலை சுய சிந்தனையில் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட தூய்மையான பவித்திரமான சங்கல்பங்களில் நிலைத்திருந்து ஆனந்தம் அடைய வேண்டும். அப்போதுதான் உடல் உணர்வு, உடல் அபிமானம் ஆகியவற்றிலிருந்து முக்தியடைந்து அசரீரி, அதாவது உடலற்ற நிலையை அனுபவம் செய்வோம். எல்லா ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மா பரிசுத்தமான தூய்மை அற்றவர்களை தூய்மை ஆக்குபவர்கள், எப்போதும் தூய்மையாக இருப்பவர், எல்லாம் அறிந்த ஞானேஸ்வர், விஸ்வேஸ்வர், சர்வேஸ்வர், சகலேஸ்வர், பிராணேஸ்வர், பரமேஸ்வர், தானே தோன்றிய பிறப்பற்ற கர்ப்பத்தில் வராத உடலற்ற சரீரமற்ற கண்ணுக்கு புலனாகாத அகிம்சையான சர்வசக்திகள் நிறைந்த எல்லோருக்கும் நன்மை செய்பவர்கள் பிரகாச சொரூப பரமாத்மாவை தியானம், அதாவது நினைவு செய்வதே உண்மையிலும் உண்மையான சிவயோகம், சகஜமான ராஜயோகமாகும். ஞானக்கடல், அமைதிக்கடல், அன்புக்கடல், கருணைக்கடல், இரக்கக்கடல் பரமாத்மாவை நிரந்தரமாக மனதில் நினைவு செய்து கொண்டிருப்பதே யோகமாகும். இப்படிப்பட்ட சிறந்த யோகிகளுக்கு பரமாத்மாவுடன் யோக அனுபவம் செய்வதற்காக கீழே கொடுக்கப்பட்ட கீதையின் ஸ்லோகங்கள் மூலமாக வழங்கப்பட்டுள்ளன. அதனுடைய விளக்கம்: என்னிடத்தில் மனதை வை, எனது பக்தனாக இரு, என்னையே பூஜை செய்து கொண்டிரு, என்னையே நமஸ்காரம் செய், என்னையே இவ்வாறு பரம கதியாக நினைத்து என்னிடத்தில் மனதை நிலைக்கச் செய்தால் நீ என்னையே அடைவாய். அதே போன்று கீதையின் ஸ்லோகங்களை கூறி கூறி அது சமஸ்கிருத வார்த்தையால் இருப்பதால் அதனுடைய பொருளை கூறுகிறேன். ஹே சாதகர்களே, யோக பயிற்சி ஒருமுகப்பட்டு வேறு எந்த புறமும் மனதை அலையவிடாமல் தியானம் செய்வதால் திவ்ய பரமபுருஷரான பரமாத்மாவாகிய என்னையே அடைவீர்கள். அளவற்ற கெட்டவனாக இருந்த போதிலும் யார் தொடர்ந்து ஈடு இணையற்ற பக்தியால் என்னை நினைவு செய்கிறாரோ அவரை சாது என்று நினைக்க வேண்டும். ஏனென்றால் அவருடைய முடிவு வலிமையாக இருக்கிறது. இடையிடையே அந்த கீதையில் கூறப்பட்ட ஸ்லோகனை வைத்து நமக்கு தமிழில் பொருள் உணர்த்துகிறார்கள். நான் அதை உங்களுக்கு கூறுகிறேன். யார் என்னிடத்தில் மனதை ஒருமுகப்படுத்தி தினசரி ஈடுபாடு கொண்டு உயர்ந்த அக்கறையுடன் கூடி என்னை வழிபடுகிறார்களோ அவர்கள் அவர்களுடைய நிலைப்பட்டவர்கள் என்பது என் கருத்து. ஹே சாதக பறவைகளே, ஈடு இணையற்ற மனம் உடையோராகி யார் வாழ்க்கை முழுவதும் இடைவிடாது தினமும் என்னை நினைவு செய்வோருக்குத்தான் நான் சுலபமாக கிடைக்கிறேன். ஆகையால் எல்லா காரியங்களிலும் என்னையே நினைவு செய். எனக்கு நீ மனம் புத்தியை அர்ப்பணம் செய்தால் நீ என்னை அடைவாய் என்பதில் சந்தேகமே இல்லை. என்னிடத்தில் மன ஈடுபாடு வைப்பவர்கள் என் நினைவிலேயே சிந்திப்பேன். எனது ஞானத்தை மற்றவர்களுக்கு கூறுபவர்கள் சதா எனது ஞானத்தை கூறிக்கொண்டே மகிழ்ச்சி அடைகிறார்கள், மேலும் திருப்தியும் அடைகிறார்கள். யார் ஈடுபாட்டுடன் மேலும் என்னுள்ளேயே ஈடுபாட்டுடன் கூடிய மனதுடன் என்னை வழிபடுகிறாரோ அவர் மற்ற எல்லா யோகிகளையும் விட உயர்ந்தவர் ஆவார் என்பது எனது கருத்தாகும். யார் எப்போதும் திருப்தியாக, யோகியாக, யதார்த்தமாக, உறுதியான முடிவு கொண்டவராக மனம் புத்தியால் என்னிடம் அர்ப்பணம் ஆனவராக உள்ளாரோ அந்த பக்தரே எனக்கு பிரியமானவர்கள்.
அவர்களில் இப்படிப்பட்ட யோகிகளில் தினமும் இணைந்து சதா யோகேஸ்வர் ஒருவரிடத்தில் பக்தி வைக்கக்கூடிய ஞானியே உயர்ந்தவர். நான் அந்த ஞானிக்கு மிக மிக பிரியமானவன். மேலும் அவரும் எனக்கு மிக மிக பிரியமானவர். உடல் சம்பந்தப்பட்ட அனைத்து தர்மங்களையும் முற்றிலும் தியாகம் செய்து எனது பாதங்களில் வந்து விடுங்கள். அப்போது நான் உங்களை அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுவிக்க செய்வேன். யார் எல்லா கர்மங்களையும் எனக்கு சமர்ப்பணம் செய்து விலகியிருந்து ஈடு இணையற்ற யோகத்தாலேயே என்னை தியானம் செய்து வழிபடுகிறார்களோ, என்னை மனதில் இருத்துகிறார்களோ, அவரை நான் மரண உலகம் என்ற கடலிலிருந்து விரைவிலேயே கரையேற்றுகிறேன். ஈடு இணையற்றவராக என்னையே தியானம் செய்யக்கூடிய யோகி என்னையே நினைவு செய்கிறார். இப்படிப்பட்ட தினம் இணைந்தவரின் யோகியினர் யோக நலத்தின் பொறுப்பு நானே ஆவேன் என்று சிவத்தந்தை கூறுகின்றார். ஆகவே சிவபரமாத்மாவுடன் நாம் நினைவினால் தொடர்பு கொள்வோம். ஓம் சாந்தி.